திருவாழ்க திருவே துணை, குருவாழ்க குருவே துணை. முருகாசரணம். அன்பர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ விசாக ஜோதிடத்திலிருந்து சிவகுருநாதனின் அன்பான இனிய காலை வணக்கங்கள். இந்த பதிவில் நாம் சித்திரை மாதத்திற்கான 12 ராசிகளுக்கும் தனித்தனியாக பலன்களை பார்க்க இருக்கிறோம். சித்திரை மாதத்தில் உள்ள கிரக நிலைகளை வைத்து நாம் பலன்களை பதிவிட இருக்கிறோம். அதற்கு முன் சித்திரை மாதத்தில் உள்ள விசேஷ நாட்களை பற்றி பார்க்கலாம். சித்திரை 1 தமிழ் வருடப்பிறப்பு சைத்திர விஷு என்பார்கள். இன்று வீட்டில் பொது பஞ்சாங்கம், கனி வகைகள், கண்ணாடி வைத்து பூஜை செய்தால் வருடம் முழுவதும் வாழ்க்கை வசந்தமாகும். சித்திரை 8 ஏப்ரல் மாதம் 18ஆம் தேதி வராக ஜெயந்தி என்று ஸ்ரீமுஷ்ணமல திரிபடந்தை வராகர் படம் வைத்து பூஜை செய்யவும். நிலம் பற்றிய பிரச்சனைகள் தீரும். சித்திரை 9 ஏப்ரல் 22 செவ்வாய் ஸ்ரீ நடராஜர் அபிஷேகம் என்று நடராஜரை தரிசனம் செய்ய தொழிலில் போட்டிகளின்றி வெற்றி கிடைக்கும். சித்திரை 12 ஏப்ரல் 25 வெள்ளிக்கிழமை மத்தியஸ்த ஜெயந்தி என்று பெருமாள் கோயிலுக்கு சென்று துளசி மாலை அணிவித்து வழிபட்டால் நல்லது. சித்திரை 17 ஏப்ரல் 30 புதன்கிழமை அட்சய திருதியை இன்று சூரிய உதய காலத்தில் புண்ணிய தீர்த்த ஸ்நானம் செய்து எள்ளினால் பித்திரு தர்ப்பணம் செய்து பெருமாள் பூஜை செய்ய வேண்டும். என்று உஷ்ணகாலமாவதால் உஷ்ணத்தை சமனப்படுத்தும் விசிறி, நீர்மோர், தயிர் அன்னம், பலவித தானியங்கள், கரும்பு வகை குளிர்பானங்கள் இவைகளை தானம் செய்தால் அழிவற்ற, அதாவது அட்சயமான பலன்களை தரும் என்பது ஐதீகம். சூரியனும் சந்திரனும் ஒரு சேர உச்சமாக இருக்கும் இந்நாள் பரசுராம ஜெயந்தி நாளாகும். இந்த நாட்களில் தங்கம் வெள்ளி வாங்குவது சிறப்பு. சித்திரை 18 மே 1ஆம் தேதி வார்தா கௌரி விரதம் அல்லது லாவண்ய கௌரி விரதம் என்று விரதம் என்று பகல் 1 மணிக்குள் அம்பாளை வழிபட்டால் தொழில் விருத்தியாகும். பெண்களுக்கு தீர்க்க சுமங்கலி பாக்கியம் கிட்டும். சித்திரை 10 மே 2ஆம் தேதி ஸ்ரீ சங்கர ஜெயந்தி, ராமானுஜ ஜெயந்தி. சங்கரர் உலகளித்த பஜகோவிந்தம் பாராயணம் செய்யவும். இன்று ஸ்ரீ ராமானுஜர் உலகுக்கு அளித்த ஓம் நமோ நாராயண என்னும் அஷ்டாட்சர மந்திரத்தை 108 முறை ஜபம் செய்தால் குருவர்களால் திருவருள் கிடைக்கும். சித்திரை 24 மே 7ஆம் தேதி புதன் வாசவி ஜெயந்தி என்று கன்னிகா பரமேஸ்வரி கோயிலுக்கு சென்று கன்னிகா பரமேஸ்வரி வழிபடவும்.
சித்திரை 25 மே 8ஆம் தேதி வியாழக்கிழமை புதன் ஜெயந்தி. இன்று நவக்கிரகங்களில் புதன் ஜெயந்தி தினமான இன்று புதனுக்கு பச்சையாடை உடுத்தி துளசியில் அர்ச்சனை செய்து பிறகு பெருமாளை வழிபடவும். புதன் தோஷம் விலகும், கல்வி அறிவு உண்டாகும். சித்திரை 28 மே 11 ஞாயிற்றுக்கிழமை ஸ்ரீ நரசிம்ம ஜெயந்தி. இன்று மாலை வரை விரதம் இருந்து ஸ்ரீ நரசிம்மரை வழிபட சகல பாவங்களும் விலகும். பிரதி மாதம் வளர்பிறை சதுர்த்தி தினன்று பிரதோஷ காலத்தில் ஸ்ரீ லட்சுமி நரசிம்மரை வழிபடுவது சிறப்பாகும். சித்திரை 29 மே 12 சித்ரா பௌர்ணமி. என்று சத்யநாராயண பூஜை செய்தால் பெண்களுக்கு நினைத்த காரியங்கள் கைகூடும். அர்த்தநாரீஸ்வரர் விரதம் இருப்பது, அர்த்தநாரீஸ்வரரை வழிபடுவது தம்பதிக்குள் நல்ல அந்யோன்யம் உண்டாகும், திருமண தடைகளை நீக்கும். சித்திரை மாதத்தின் கிரக நிலையை பார்க்கும் பொழுது மேஷத்தில் சூரியன் உச்சமாக இருக்கிறார், ரிஷபத்தில் குரு, கடகத்தில் செவ்வாய் நீசமாக இருக்கிறார், கன்னியில் கேது, மீனத்தில் புதன், சுக்கிரன், சூரியன், சனி, ராகு. இதில் இந்த மாதம் சித்திரை 23ஆம் தேதி புதன் மீனத்திலிருந்து மேஷத்திற்கு பயிற்சியாகிறார். இந்த கிரகங்களின் நிலையை கொண்டு நாம் 12 ராசிகளுக்கும் தனித்தனியாக சுப அசுப பலன்களும் அசுப பலன்களுக்கு பரிகாரத்தையும் நாங்கள் பதிவிடுகிறோம். ரிஷபம் 12இல் சூரியன் உச்சமடைவதால் முதல்ல ராத்திரி தூக்கம் போயிடுச்சு. ராத்திரி தூக்கமே இருக்காது. ராத்திரி தூக்கம் போயிடுச்சுன்னா எதனால் தூக்கம் போகுது? ராத்திரி கூட ஆஃபீஸ் வேலை, நிர்வாகம் சம்பந்தமான யோசனைகள், நாளைக்கு அதை செய்யணும் இதை செய்யணும், தொழில் அந்த மாற்றங்கள் செய்யணும், தொழில் நிர்வாக ரீதியான எண்ணங்கள் ஓடுவதனால ராத்திரி உங்களுக்கு தூக்கம் இருக்காது. அதனால் அதெல்லாம் ஆஃபீஸ்லேருந்து வந்த உடனே செருப்பு கழட்டி வைக்கிற மாதிரி வெளியே கழட்டி வந்து உள்ளே வந்தால் தான் உங்களுக்கு தூக்கம் வரும். அதனால் அதை பார்த்துக்கோங்க. பின்ன ஐந்தாம் அதிபதி 12க்கு வருகிறார். ஐந்தாம் அதிபதி 12க்கு வர்றாருன்னா குழந்தைகள் அவர்களுடைய படிப்புக்காக அல்லது வேறு ஏதாவது காரியத்திற்காக அவங்களை தற்காலிகமாக பிரிய நேரிடலாம், இல்லாட்டி ஹாஸ்டலில் போய் தங்க நேரிடலாம். இல்லை ஒரு சிறிய பள்ளிக்கூடத்தில், கல்லூரியில் ஒரு சிறிய டூர் ஒரு மாதம் போகிற மாதிரி, என்சிசி டூரு, ஸ்கவுட் டூர், இல்லாட்டி எஜுகேஷன் டூர்னு சொல்லிட்டு ஒரு மாதம் உங்களுக்கு பிரிந்து வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இல்லாட்டி அவர்களுக்காக நீங்கள் உள்ளூர்லேயே இருக்கிறாருன்னா அவருக்காக நீங்கள் அலையிற மாதிரி இருக்கும். அவருடைய தேவைகளை நிறைவேற்றுவதற்கு, அவருடைய வளர்ச்சிக்காக நீங்கள் அலையிறது, சில தியாகங்களை செய்கிறது, இது மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். சிலருக்கு வயதானவர்களாக இருந்தால் புனித யாத்திரைகள் போவதற்கான காலம் இது. அந்த அளவுக்கு நன்றாக இருக்கிறது.
3ல் செவ்வாய் இருக்கிறதுனால சகோதரரோட கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு நீங்கும். உங்களுடைய முயற்சிகள் வெற்றி பெறும். எப்போ வெற்றி பெறும்? அவசர கதியில் செய்கிறது, வேகமாக செயல்படுறது, இதெல்லாம் விட்டுட்டு நிதானமாக தெளிவான திட்டங்களோடு நீங்கள் அந்த முயற்சிகள்லாம் எடுத்தீங்க, அந்த மாற்றங்கள் செய்தீங்கன்னா நீங்கள் நினச்சபடி இன்றைக்கி வெற்றி காணலாம். அதை விட்டு எடுத்த கவுத்தன்னு சொல்லிட்டு நினச்ச உடனே அவசர அவசரமாக செய்கிறது அப்படின்னா அது செய்கிற வேகத்துலேயே புஸ்ஸுன்னு போயிடும். இல்லாட்டி எதிர்ப்புகள் பிரச்சனைகள் உண்டாக்கும். அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அதனால் அதில் கொஞ்சம் கவனமாக இருங்க. பூர்வீகத்து சொத்தில் ஏதாவது வில்லங்க இருக்குன்னா பேசாமல் விட்டுடுங்க. அது இந்த ஒரு மாதம் இல்லைங்க, ஒரு 2.5 வருஷம் சனி வேறு 11ல் இருக்கிறாரா, அவர் கொஞ்சம் இந்த மாதிரி பிரச்சனைகள் கொடுக்கக்கூடியவர். அந்த கேது வேறு மே மாதம் 18ஆம் தேதி சிம்மத்துக்கு போயிரும்போது சொத்து வழக்குகள்லாம் கொஞ்சம் வில்லங்கத்தில் போகும். அதனால் ஒரு மினிமம் ஒரு 1.5 வருஷமாவது பேசாமல் விட்டிங்கன்னா அதுவே ஒரு காம்ப்ரமைஸ் செட்டில்மெண்ட்டுக்கு வந்துடுவாங்க. இல்லை அது இப்போவுமே வேணும்னு ஒரு அடம் பிடிச்சி கோர்ட்டு கேஸுன்னு போனீங்கன்னா காசு போகும், சொத்தும் போகும், கடைசியில் ஒன்றும் இருக்காது. அதனால் பூர்வீக சொத்தில் லாபங்கள் கிடச்சா அனுபவிச்சுக்கோங்க. லாபம் கிடைக்கலன்னா வழக்கெல்லாம் போட்டுட்ருக்காதிங்க. பொறுமையாக ஒரு மியூச்சுவல் செட்டில்மெண்ட்டுக்கு முயற்சி பண்ணுங்கள். பெரியவர்களை வச்சு முயற்சி பண்ணுங்கள், கட்டாயம் நல்லபடியாக நடக்கும். அப்புறம் 11ல் புதன் சுக்கிரன் சனி ராகு இருக்கிறனால எல்லாமே சிறப்பாக தான் இருக்குது. மாணவர்களுக்கு கல்வி நல்லா இருக்கும். பெண்களுக்கு வருமானங்கள் அதிகரிக்கும். தொழில் செய்பவர்களுக்கு தொழிலில் முன்னேற்றம், வருமானங்கள் லாபங்கள் அதிகரிக்கும். அதனால் முதலீடுகள் நல்லா செய்வாங்க. பயணங்களால் வெற்றி ஆதாயம் உண்டாகும். அடிக்கடி தொழில் பயணங்கள் செல்ல செல்ல நேரிடும். ராகு சனி சுக்கிரன் 3 பேருமே புரட்டாதி நட்சத்திரத்தில் கூடியிருக்கிறதுனால சனியோட சுக்கிரனுடைய தாக்கம் குறைஞ்சி ராகுவோட வீரியம் மட்டும்தான் அங்கே வெளிப்படும். அதனால் அது கொஞ்சம் கவலைப்படாதீங்க. அது சித்திரை 15 வரைக்கும் தான். சித்திரை 15 அவர் ராகு கீழே வந்துட்டாருன்னா அப்புறம் உங்களுக்கு அந்த பிரச்சனை இருக்காது. அதனால் அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். சித்திரை 15 சித்திரை 30ல் அதாவது ராகு இருக்கிற வரைக்கும் அந்த கொஞ்சம் பிரச்சனைகள்லாம் இருக்கும். வருமானங்கள்லாம் வர மாதிரி இருக்கும், ஆனால் தாமதமாகும். வியாபார வணிகத்தில் சில முன்னேற்றங்கள் கண்டாலும் அந்த முன்னேற்றம் எதிர்பார்த்த அளவில் இருக்காது. தொழிலில் உங்கள் செல்வாக்கு கூடுங்க. தொழிலில் நீங்கள் நினச்ச காரியத்தை சாதிப்பீங்க. குடும்பத்தை பொறுத்தவரையில் பார்த்தீங்கன்னா கணக்கு வழக்கு பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா குடும்ப உறவுகள் உங்களை விட்டு ஓடி போயிடுங்க. கொஞ்சம் குடும்பத்தில் பாசத்தையும் காட்டுங்க. சகோதரரோட கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கும். உங்கள் முயற்சிகளுக்கு தடைகள் உண்டாகும்.
குழந்தைகளோட சில கருத்து வேறுபாடுகள் உண்டாகும். நீங்கள் சொல்கிறது குழந்தைகளுக்கு பிடிக்காது, குழந்தைகள் சொல்கிறது உங்களுக்கு பிடிக்காது. அதனால் நீங்கள் அவங்க லெவலுக்கு நீங்கள் இறங்கி அவங்களோட கொஞ்சம் அந்த லெவலில் இறங்கி பேசுனீங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்கள நீங்கள் புரிஞ்சுக்குவீங்க, நீங்கள் உங்களை அவங்க புரிஞ்சுக்குவாங்க. குழந்தைகளுக்காக அந்த லெவலுக்கு இறங்கி பேசுங்க, பழகுங்க, நல்லாயிருக்கும். வாழ்க்கை துணையோட வாக்குவாதங்கள் வேண்டாம். மாணவர்களை பொறுத்தவரையில் புதன் 11 இருக்கிறதுனால பள்ளிக்கல்வி படிப்பவர்களுக்கு நல்ல ஞானம் பெற்று அதிக மதிப்பெண்களை பெறுவார்கள். குரு நன்றாக இருப்பதால் உயர்கல்வி மாணவர்களும் நன்றாக செயல்பட்டு அதிக மதிப்பெண்களை பெறுவார்கள். பெண்களை பொறுத்தவரையில் வருமானங்கள் நன்றாக இருக்கும், லாபங்கள் நன்றாக இருக்கும். அதே நேரத்தில் பணி சுமை அதிகரிக்கும். நண்பர்கள் உதவிகரமாக இருப்பார்கள், சக ஊழியர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். அதனால் இந்த மாதம் பெண்களுக்கு நல்ல நாள் மாதமாகத்தான் இருக்கிறது. காக்க காக்க கனவியல் காக்க, பார்க்க பார்க்க பாவம் படிபட எனும் இந்த மந்திரத்தை 6 முறை சொல்லி இந்த மாதத்தை எந்த காரியத்தை தொடங்கினாலும் காரிய சித்தி வரும். மேலும் என் அப்பன் செந்தூர் முருகன் உங்களுக்கு ஆயுள், ஆரோக்கியம், அமைதி, சந்தோஷம், ஐஸ்வர்யம் எல்லாரிலையும் உங்களுக்கு பெற்றுத் தருவானாக. மேலும் பொருளாதார வளர்ச்சிக்கு ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம் என்ற மந்திரத்தை 6 முறை குறைந்தபட்சம் சொல்லுங்கள், அல்லது அதிகபட்சம் எத்தனை முறை வேண்டாலும் சொல்லுங்கள். நீங்கள் நினைத்த காரியங்கள் செயல்பட்டு அதிக பொருளாதார வளர்ச்சியும் பெறுவீர்கள் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை. வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன். அறம் செய்வோம், கர்மத்தின் வழி உரைப்போம். முருகாசரணம், கந்தாசரணம். எங்கும் மங்களம் உண்டாகட்டும். இங்கனம் உங்களின் ஸ்ரீ விசாக ஜோதிட சிவகுருநாதன். நன்றி, வணக்கம்.